வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழ் பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் ஏலாதி என்ற ஒரு இலக்கண நூல், 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது ஏன் ஏலாதி அப்படி என்று பேர் வந்தது என்றால், ஏலம் ஆதி, ஏலம் தான் முதல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. பேரே ஏலம் ஆதி, ஏலம் முதலில் வரும். அது என்ன ஏலம் முதலில் வர்றது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பேர் தலைப்பே சுவாரஸ்யமாக இருக்குது. அதாவது நமக்கு ஒரு நோய், விட்டமின் குறைபாடு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சத்து, உடல் சத்து குறைபாடு என்றால் நம்ம என்ன செய்வோம்னா, அதுக்கு அந்த மாத்திரைகளை எடுத்துக்கொள்வோம். அந்த மாதிரி மனித வாழ்க்கையில் சமுதாயத்தில் மக்களுக்கு அறக்குறைபாடு இருந்தால் அதனால் குற்றம் குறைகள் வராமல் இருப்பதற்கு நம்ம இந்த ஏலாதி என்ற பாடல்களை கேட்டால், இது நீதி நூல்களை சொல்லும் பாடல், இந்த பாடல்களை கேட்டால் இதன்படி நடக்க வேண்டும் என்று நம்ம அணிந்துரை செய்து யாராவது செய்தாங்கன்னா அதன்படி நடந்து கொண்டால் இந்த சமுதாயத்தில் இருக்கிற நோய்கள் குணமாகும் என்பது போல இது அமைந்திருக்கிறது. இன்னும் ஒரு சுவாரஸ்யம் என்னவென்றால், இந்த ஏலாதி என்பதற்கு ஏலம் ஒரு மடங்கு எடுத்துக்கொண்டு, லவங்கப்பட்டை 2 மடங்கு எடுத்துக்கொண்டு, நாகேஸ்வரம் என்ற பொருள் 3 மடங்கு எடுத்துக்கொண்டு, மிளகு என்பது 4 மடங்கு எடுத்துக்கொண்டு, திப்பிலி என்பது 5 மடங்கு எடுத்துக்கொண்டு, சுக்கு 6 மடங்கு எடுத்துக்கொண்டு தயாரிக்கும் அந்த பொருளுக்கு பேர் தான் ஏலாதியாம். அப்போ அந்த பொருளுக்கு இணையான நோய் தீர்ப்பு வேலையை இந்த அறப்பாடல்கள் செய்வதனால், இந்த நீதியை அறிவுறுத்தும் பாடல்கள் செய்வதனால் இந்த பாடலுக்கு அந்த ஏலாதி என்ற பெயர்களை வைத்திருக்கிறார்கள். இந்த ஏலாதி பாடல் 80 பாடல்கள் எழுதப்பட்டிருக்குது. பாயிரம் ஒன்றும் 80 பாடல்கள், 81 பாடல்கள். அதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது 6வது பாடல். இந்த பாடலில் கணித மேதையார், அவர் பேரை கணித மேதையார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கணித மேதையார்ன்றது ஒரு பேராக இருக்க வாய்ப்பில்லை, அது ஒரு பட்ட பேர் மாதிரி இருக்குது. அவர் கணிதம் தெரிந்தவராக இருக்கிறார், கணியன் அது போன்றவர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் இவர் அந்த பாயிரம் பாடலில் சமண நூல், சமண கடவுள், அருக கடவுளை பற்றி பாடியிருக்கிறதுனால இவர் சமணராக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. 18 கீழ்கணக்கு நூல்கள் வரும் அநேக பாடல்கள் சமணர்களால் எழுதப்பட்டது. அதனால் இவர் சமண அறத்தவர் என்பது தெரிகிறது. இருந்தாலும் இவருக்கென்று தனி பேர் இருந்திருக்க வேண்டும். இது ஒரு பட்ட பேர் மாதிரி இருக்குது. கணித மேதையார் என்பது அவர் செய்த கணித தொழிலுக்கு கொடுத்த பேர் மாதிரி இருக்குது. அதனால் அவர் பேர் வேறு இருக்கக்கூடும். அது வேறு குறிப்புகள் நமக்கு கிடைக்கல இணையத்தில், அவ்வளோதான். இப்போ பாடலுக்கு போவோம். நிறை உடைமை நீர்மை உடைமை கொடையே பொறை உடைமை பொய்மை புலார்கண் மறை உடைமை வேயன்ன தோளாய் இவை உடையான் பல் உயிர்க்கும் தாய் அண்ணன் என்ன தகும். நிறை உடைமை, நிறை என்றால் இப்போ பெண்களுக்கு எப்படி 4 குணம் இருக்கிறது, அதே மாதிரி ஆண்களுக்கும் 4 சொல்லப்பட்டிருக்கிறது. நிறை என்பது அதனில் சேர்த்தி தான். அவ்வளவு தன்மையான ஒரு எல்லா தன்மைகளும் குணங்களும் இருக்க பெற்ற ஒருவன் நிறை உடைமை.
நீர்மை உடைமை. நீர்மை உடைமை என்றால் எங்கெங்கு இரக்கம் காட்ட வேண்டுமோ அங்கு இரக்கமும் காட்டக்கூடியவன். எளிய மென்மையான மனத்துக்குரியமையாக இருக்க வேண்டும். கொடையே, கொடைகளும் கொடுக்க வேண்டும். தானம், ஈதல் அந்த குணங்கள் இருக்க வேண்டும். பொறை உடைமை. பொறை என்றால் பொறுமை. இந்த பொறுமை உடையவராக இருக்க வேண்டும். பொய்மை புலார்கண் மறை உடைமை. சரி, இருக்க வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு, எது அது இருக்கக்கூடாதுன்னு சொன்னோம் இல்லையா? பொய்மை புலார்கண் மறை உடைமை. பொய் சொல்லக்கூடாது, புலால்கள்லாம் உண்ணக்கூடாது. இதெல்லாம் இந்த ரெண்டும் இல்லாதவன். இப்படி மேலே ஒரு 4 நல்ல குணங்களும் 2 தீய குணங்களும் இல்லாமல் இருப்பவன் வே அன்ன தோளாய். இப்படிப்பட்டவன் யார் தெரியுமான்ட்டு யார்கிட்ட சொல்கிறாங்கன்னா வே அன்ன தோளாய். வே என்றால் மூங்கில், மூங்கிலை போன்ற தோலை உடையவளே. இது எல்லாமே ஒரு பெண்கிட்ட சொல்வதாக தான் இந்த பாடல் வருகிறது. வே அன்ன தோளாய் இவை உடையான், இந்த 6 குணங்களும் உடையவன் பல்லுயிர்க்கும் தாய் அண்ணன் என தகும். எல்லா உயிர்களுக்கும், மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிர்களுக்குமே இவன் தாய் என தாய் மாதிரி இருக்கக்கூடியவன், அன்பில் தாய் அளவுக்கு இணையானவன் என்று சொல்ல தகும் என்று சொல்கிறார். ஏன்னா இவன் புலால் உண்ண மாட்டான். அப்போ எல்லா உயிருக்கும் ஒரு கருணை காட்டக்கூடியவனாக ஆகிவிடுகிறான். அப்பொழுது தாய் என்ன தகும், இவன் தாய்க்கு இணையானவன் என்று அந்த 6 ஏலாதி மாதிரி எப்படி 6 சிறப்பு குணங்கள் இருக்க வேண்டுமோ அந்த 6 சிறப்பு குணங்களை கொண்ட இந்த பாடல் ரொம்ப அழகு இல்லையா? திருப்பி இன்னொரு முறை பாடலை பார்க்கலாம். நிறை உடைமை, நீர்மை உடைமை, கொடையே, பொறை உடைமை, பொய்மை, புலார்கண் மறை உடைமை, வே அன்ன தோளாய் இவை உடையான் பல்லுயிர்க்கும் தாய் அண்ணன் என தகும். தாய் அண்ணன் என்றால் 2 சுழியின் அண்ணன், அதை போன்றவன், தாயை போன்றவன் என்ற பொருளில் வருகிறது. மிக அழகான பாடல் இல்லையா? படிங்க. நன்றி.